இப்ப பகவான் பெரியாழ்வார் முன்னாடி வந்து தோன்றாரு. தோன்றின உடனேயுமே அவர் என்ன நினைக்கிறாரு? இவ்வளவு அழகா இருக்கிறாரே, இவருக்கு கண்ணு பற்றுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பல்லாண்டே பாடுறாரு. பல்லாண்டு பாட வேண்டிய நோக்கம் என்னன்னா, இவ்வளவு அழகாக கருட வாகனத்துல பகவான் எழுந்தருளி இருக்கிறார், அவரை பார்க்கும்போது யாராவது கண்ணு பற்றோம், அவருக்கு ஏதாவது ஆயிருமேன்னு சொல்லிட்டு பகவானுக்கே திருஷ்டி சுத்துற மாதிரியான ஒரு பாடல் தான் இந்த பல்லாண்டு பாடல். அதனாலதான் அவர் பேர் பெரிய ஆழ்வார். ஆழ்வார்களிலேயே அவர் தான் பெரிய ஆழ்வார் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இறைவனுக்கே அவர் வந்து பல்லாண்டு பாடுகிறார், இறைவனே நல்லா இருக்கணும்னு சொல்றார். நம்ம நம்ம நல்லா இருக்கணும்னு பகவான்கிட்ட வேண்டுவோம், ஆனா இறைவன் நல்லா இருக்கணும்ட்டு இறைவன்ட்டே அவர் வேண்டியதுனால தான் அவர் பேர் பெரிய ஆழ்வார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம், ஒரு பல்லாண்டு கிடையாது, பல கோடி நூறாயிரம் பகவான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனுடைய அந்த சொரூபத்தை பார்த்து வேண்டார்.